மதம் மாற்றும் சக்திகளுக்கு. ஏனென்றால் மதம் மாற்றம்ங்கிறது என்னத்துக்கு? அதில் வேலை வாங்கி தரேன், வந்து உலகாயுத விஷயங்களை தரேன் அப்படின்னு சொல்லி மதம் மாத்துறாங்கல்ல. மதம் மாற்றம் தேவையில்லாது. எதுக்கு மதம் மாற்றணும்? ஆகவேதான் நாம் அடுத்த மதத்தை வழிபாட்டு முறை விமர்சிப்பவர்கள் அல்ல. ஆனால் அதாவது இந்த சோப்பு விற்கிறவன் ஏன் சோப்பு நல்ல சோப்புன்னு விற்கிற மாதிரி ஏன் சாமி நல்ல சாமின்னு விற்கிற மதம் மாற்றும் தீய சக்திகளுக்கு ஒரு பாடமாக அமைந்திருக்கின்ற படம்.
ஒரு சினிமா என்பது எல்லாருமே சார்ந்த ஒரு மூவி தான். ஒரு மூவி பார்க்க அத்த கோயில்களை கூட வந்து இந்து முஸ்லீம் தனியா பிரிச்சது இல்ல. ஒரு தியேட்டர்ல இருந்தாதான் வந்து எல்லா சாமியும்
பிரிச்சது இல்லைன்னு யார் சொன்னா? நீங்க சொல்றீங்களா?
இல்ல இல்ல சார், எந்த கோயில் அப்படி இருக்கு?
ஏன் பின் எது? பாருங்க, எல்லா மதம் இங்க பாருங்க, அனாவசியமா வளவளன்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் மாதிரி பேச
இல்ல தியேட்டர்ல வந்து எல்லா மதமும் ஒன்னாதான். பலவளன்னு பேசல சார். எல்லா ஒரு கேள்வி பாத்தீங்களா?
தம்பி ஆக்சுவலா
இருங்க இருங்க, நான் சொல்லிட்டேன்.
இல்ல
இல்ல
அதுக்கு மேல நான் எக்ஸ்டெண்ட்
நீங்க அண்ணா
இல்ல
பண்ணவும்
நீங்க கேட்ட கேள்விக்கே நான் உங்க
இல்ல தம்பி, நீங்க சொல்ற கேள்வியிலே பதில் இருக்கு. இப்ப இல்ல இல்ல கேளுங்க.
இப்போ ஆர்கே சக்கரமணி சார் வந்து முந்தானேத்துள்ள பிரஸ் மீட்ல சினிமாலையும் அரசியல சேர்க்காதீங்க, சினிமா ஜஸ்ட் entertainment மீடியா.
இப்போ இல்ல இல்ல கேளு கேளு சொல். இல்ல இல்ல நீ சொல். அப்ப அவர் ஏன் முதல்ல மக்களாட்சின்னு ஒரு படம் எடுத்தாரு?
என்ன சார்
சொன்னவரே மக்களாட்சின்னு படம் எடுத்தாரு. சொல்லுங்க போலாம், சொல்லுங்க. அது முதல்ல எல்லாமே அது உள்ள பேசின நிறைய பேசிட்டு போலாம். அது அல்ல. இப்போ இதே இந்த இந்து அறநிலையத்துறை மினிஸ்டர் என்ன சொல்லிருக்காரு இப்போ?
கேமரா
இந்த நான் இப்ப உங்களை பார்த்தா சொல்ல பரவாயில்ல, எடுத்துக்குவாங்க. நம்ம கேமரா ஜாஸ்தி இருக்கு. அவர் இது அறநிலையத்துறை மினிஸ்டர் என்ன சொல்லிருக்காரு? முருகர் மாநாட்டுக்கு போறவங்க உண்மையான இந்துக்கள் போக மாட்டாங்க, சங்கிகள் தான் போறாங்க. இது என்ன சொல்றீங்க? உண்மையான இந்துக்கள் போற அது ஒரு பெரிய 5 லட்சம் பேர் கூட இடத்துக்கு அப்படின்னு சொல்லாமா? அதை அவரை கேள்வி கேட்டீங்களா? என்னாச்சு? சொல்லுங்க ஜி.
அதாவது இல்ல,
இல்ல அதுக்கு சபாநாயகர் கை தட்டுறாரு.
அவர் கை தட்டுறாரு.
அவர் சபாநாயகரா மாவட்ட செயலாளர்.
இல்லைன்னா அவர் சபாநாயகரா இருக்க முடியாது. அதனால காரணம் என்ன, இவங்க நடத்தின முருகன் மாநாடே பழனியில, அதுல யார் சீஃப் கெஸ்டா கடைசியில போய் பேசினது?
இல்ல அவரு
சனாதன ஹிந்து தர்மத்தை மலேரியா கொசு டெங்கு கொசு மாதிரியா அழிப்பேன்னு சொன்ன நாடு முழுவதும் வழக்களை சந்திக்கின்ற ஹிந்து விரோதி தீய சக்தி உதயநிதி ஸ்டாலின் தானே அங்க போனாரு. அதனால் இந்த ஹோல் டிகே டிஎம்கே ஐடியாலஜியே ஹிந்து விரோதமானது. அதனால அவங்களுக்கான செய்தி. நன்றி.
அல்ல ஜி, இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம மனோஜ் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காருல, அந்த கேரக்டர் நம்ம அப்பாவோட கேரக்டர் தான். அவர் முத முதல்ல இந்து சாமி ஆடுறவர் தான். மதம் மாதிரி அந்த இடம் சீட்டு வாங்கியிருக்காரு.
திருப்பி கடைசியில் வந்து திரும்பி சொல்றேன்ல, மதம் மாறாது, நம்ம இனத்தை மாறி போகக்கூடாது.
அதனால என்ன, இந்த மதம் மாத்திர தீய சக்திகள், ஒருத்தனை அவனோட மதத்தை மாத்துறதுங்கிறதே தீய எண்ணம், தீய சக்தி. அந்த இல்ல சார், யார் இருங்க சொல்றேன், என்ன விருப்பப்பட்டு மாறுங்க, என்ன விருப்பப்பட்டு மாறி இருக்காங்க?
விருப்பப்படுறாங்க சார், மாறாங்க.
ஒரு ஆளை காட்டுங்க, நான் கேட்கிறேன். இப்ப சிவபுராணத்தை முழுசா படிச்சேன், ஹிந்து மதத்தை பத்தி நான் முழுசா படிச்சேன், நான் கன்வின்ஸ் ஆகல, அதனால நான் கிறிஸ்தவராக முஸ்லீமா ஆகிறேன்னு சொல்ற ஒரு நபர் சொல்லுங்க.
அதனால நடிக்காதீங்கிறேன் நான். ஊடக நண்பர்கள் இன்னமும் இந்த பொய்களை விலைக்கு வாங்காதீர்கள். திராவிடியன் ஸ்டாக் மனிதாபிமானம் இல்லாத தீய சக்திகளின் ஒட்டுமொத்த உருவம்.
எந்த ஊர்ல அப்படி இருக்கு?
அத சொல்லிட்டேன்.
ஏதாவது ஊரு சொல்லுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.